ஆயுள் சுதந்திரம் ஆனந்தம் ஆண் பெண் அனைவருக்கும் பிறப்புரிமை. அதை ஆண்டு மகிழ்ந்திட வேண்டுமெனில் அவசியம் சுக வாழ்வு, அவசியம் சுக வாழ்வு.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனின் ஆயுள் சுதந்திரம் என்பது அவனது ஆரோக்கியமான வாழ்க்கையில் தான் தங்கியிருக்கிறது. ஆயுள் சுதந்திரம் ஆனந்தம் ஆண் பெண் அனைவரதும் பிறப்புரிமை. அதை ஆண்டு மகிழ்ந்திட வேண்டுமெனில் அவசியம் சுகவாழ்வு. நோய் வந்தபின் சிகிச்சை பெறுவதை விட நோய் வருமுன் காப்பதே அதிசிறந்த வழி. நோய் வராமல் எவ்வாறு பயிற்சி சிகிச்சை எடுப்பது என்பது பற்றி வைத்திய ஆலோசகர் டாக்டர் நிம்மி கிருஷாந்தன் இப்போது உங்களுக்கு விளக்குவார். வணக்கம் டாக்டர். ஒரு மனிதனுக்கு நோய் வராமல் காப்பது எப்படி? நோய் எதனால் வருகிறது? விலங்குகளும் இயற்கையான வழியில் வாழ்கின்றன. அவைகளை விட மனிதருக்குத்தான் நோய்கள் அதிகம். அவன் வாழும் வாழ்க்கையில் இயற்கையான வாழ்க்கை வாழாமல் செயற்கையாக வாழ்வதால் அது நடக்கிறதா? என்ன காரணம்? அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று விளக்கி கூறுவீர்களா?
நோய்களை தடுக்க சில முக்கியமான வழிமுறைகள். முதலாவது உணவு பழக்க வழக்கம். சத்தான உணவுகளை அதிகம் உட்கொள்ளவும், முக்கியமாக காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் போன்றன. அதிகமான எண்ணெய், சர்க்கரை மற்றும் உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளை குறைக்கவும். தினமும் சுத்தமான தண்ணீர் பருகவும். இரண்டாவது முக்கியமானது தினசரி உடற்பயிற்சி. தினமும் குறைந்தது 30 நிமிடம் நடைப்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சி செய்யவும். உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ளவும். மூன்றாவது தூய்மை மற்றும் சுகாதாரம். கை கழுவும் பழக்கத்தை கடைப்பிடிக்கவும். சாப்பிடும் முன் எப்போதும் கைகளை கழுவுவது முக்கியம். காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகள் உள்ளவர்கள் அருகில் இருந்தால் முகக்கவசம் அணியவும். வீட்டை மற்றும் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்கவும். நாலாவது நோய்க்கு எதிரான தடுப்பூசிகள் எடுக்கலாம். பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்ணுயிர்களால் பல தொற்று நோய்கள் ஏற்படுகின்றன. உதாரணம் காய்ச்சல், வயிற்றுளைவு, COVID-19 போன்றன.
இரண்டாவது, பிழையான உணவியல் பழக்க வழக்கங்கள். அதிக எண்ணெய், மாச்சத்து, செயற்கை உணவுகள் உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். உணவில் ஊட்டச்சத்துக்கள் குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். உதாரணம் கொலஸ்ட்ரால், சர்க்கரை நோய், வயிற்றுக் கோளாறுகள். மூன்றாவது மாசு, அதாவது பொல்யூஷன். காற்று, தண்ணீர், உணவு மாசு காரணமாக நோய்கள் ஏற்படும். உதாரணம் ஆஸ்மா, தோல் நோய்கள், குடல் நோய்கள். நாலாவது குறைந்த உடல் இயக்கம். உடற்பயிற்சி இல்லாமல் இருந்தால் உடல் எடை அதிகரித்து பல நோய்கள் ஏற்படும். உதாரணம் இருதய நோய்கள், மூட்டுவலி, சர்க்கரை நோய். ஐந்தாவது மன அழுத்தம். மன அழுத்தம் உடல் நோய்களை ஏற்படுத்தும். உதாரணமாக உயர்ந்த இரத்த அழுத்தம், நரம்பு கோளாறுகள். ஆறாவது மரபியல், அதாவது ஜெனட்டிக்ஸ். எமது பெற்றோர்கள், மூதாதையர் மூலம் சில நோய்கள் வரலாம்.
வயதானவர்களை எடுத்துக்கொண்டால் 60 வயதுக்கு மேல் அவர்கள் செய்யும் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று வீட்டில் இருந்து விடுகிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு வாதம் போன்ற வருத்தங்கள் வருகின்றன. இது ஏற்படாமல் இருக்க ஓய்வு பெற்றவர்கள் என்ன மாதிரியான நடைப்பயிற்சியோ அல்லது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுவீர்களா?
எல்லா வயதினருக்கும் நான் முன்பு கூறிய அறிவுரைகள் பொருந்தும். அதை திருப்பிச் சொல்லுகிறேன். சத்தான உணவு, சரியான உணவு பழக்க வழக்கங்கள், தினசரி உடற்பயிற்சி, தூய்மை மற்றும் சுகாதாரம், சுத்தமான தண்ணீர், நோய்க்கு எதிரான தடுப்பூசிகள், அத்துடன் மனத்தை நல்ல நிலையில் வைத்துக்கொள்வது. இதை பின்பற்றுவதன் மூலம் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களும் ஆரோக்கியமான மற்றது உற்சாகமான வாழ்க்கையை அடைய முடியும்.
மிகவும் நன்றி டாக்டர். எனது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அருமையாக விளக்கம் தந்திருக்கிறீர்கள். இதேபோல் மீண்டும் ஆரோக்கியம் சம்பந்தமான வருமுன் காப்போம் என்ற பகுதியில் சுகவாழ்வு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.